Andal தந்தாள் Thiruppavai கண்ட வெண்ட திருமாவே.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்கான் துயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீறா வளையொலிப்ப வந்தி திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இது நப்பின்னை பிராட்டியை பார்த்து பாடினது.
யானை படையுள்ள போரில் அஞ்சாத நந்தகோபன் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை கூந்தல் உடையவளே, கதவை தர. பூ போன்ற விரல்கள் கொண்டவளே, நாலாபுறமும் பறவைகள் ஒலி கேட்கிறது.
நாங்களாம் உன் கணவனோட புகழ் பாட வந்திருக்கோம். அளவா வளையல் போட்டுன்னு இருக்கியே, அந்த செந்தாமரை கையால கொஞ்சம் கதவை திறந்தா நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம். உந்து மத களிற்றன் பாட வேண்டாமா?
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் உந்தோ மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவே வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் வீரலேயும் மைத்தூணன் பேர் பாட பந்தார் வீரலேயும் மைத்தூணன் பேர் பாட செந்தாமரை கையால் சிறார் வளையோளிப்ப செந்தாமரை கையால் சிறார் வளையோளிப்ப வந்து திறவாய் வந்து திறவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பவாய். ஆ ஆ.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.